அனைத்துரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை எந்த விதத்திலையுமே நம்ம குறை சொல்லவே முடியாது அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா தற்போது நேர்காணலில் பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பேச போகிறோம், வாங்க பார்க்கலாம். சவுக்கு சங்கருக்கும் சீமானுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தாலும் எல்லா இடங்கள்லையுமே சீமான் அவர்களை நான் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவனாகவே பார்க்கிறேன் அப்படின்னும், ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் புரட்சியை பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு நிரூபிச்சதே சீமான் தான் அப்படின்னும், இரண்டாயிரத்தி பத்தில் அரசியல் கட்சி ஆரம்பித்த போது இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியாக இவங்களாம் எவ்வளோ நாள் நினைச்சிட போகிறாங்க அப்படின்னு நானே கூட நினச்சிருக்கேன். ஆனால் என்னுடைய எண்ணம் எல்லாத்தையுமே பொய்யாக மாற்றி உண்மையிலேயே உழைச்சா உண்மையிலேயே ஒரு நல்ல இடம் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு நிரூபிச்சதே அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படின்னும், வெறும் அரசியல் தலைவனாக மட்டும் இல்லாமல் ஒரு தனி மனிதனாக கூட நீங்கள் அவரோட நெருங்கி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது என்ன டைமாக இருந்தாலும் களத்தில் இறங்கி உங்களுக்காக குரல் கொடுப்பாரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமானுக்கு ஆதரவாக இந்த நேர்காணல் முழுக்க பேசியிருக்காரு. சமீபத்தில் காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகினது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நெறியாளர் கேட்டபோது பார்க்குற அனைவருமே வியக்கும்படி தான் சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது அப்படின்னும், ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவனுக்கு தான் கட்சியை எப்படி வழி நடத்தணும்னு தெரியும், அதில் சீமான் அவர்கள் கை தேர்ந்தவர் அப்படின்னும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகளுக்கு கூட ஒரு எடுத்துக்காட்டாக சீமான் இருக்கும்போது அவரை குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது அப்படின்றத என்னுடைய சார்பில் நான் கொடுக்கக்கூடிய பதிலாக இருக்கும் அப்படின்னு சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தற்போது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. எல்லா இடங்களிலுமே சீமானை குறை சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் திடீரென எதனால சீமானுக்கு சாதகமாக பேசுறாரு, ஒருவேளை மீண்டும் கட்சியில் இணைய நினைக்கிறாரா அப்படின்னு கூட பல கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கு. இந்த ஒரு நேர்காணலுக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸுமே பார்த்துட்டு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா அவருடைய தனி யூடியூப் சேனல்ல சீமானை குறித்து பேசினாலே நான் சீமான் கட்சியில சேர்ந்துருவேன்னு பல கூட்டம் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னும், ஒரு பத்திரிகையாளனாக எந்தெந்த அரசியல் தலைவர்கள் எந்தெந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னு பேச வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி நான் சீமானவர்களை ஒரு சில இடத்துல மிகைப்படுத்தி பேசினா கூட அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. ஏன்னா அவர் ஒரு தனி மனுஷனாக எனக்கு அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு அப்படின்ற காரணம் தான். இதனால நான் அவருடைய அரசியல் கட்சியில சேர்ந்துருவேன் அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம் அப்படின்னு சவுக்கு சங்கர் தனியாகவும் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. பொதுவாகவே சவுக்கு சங்கர் மேல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விமர்சனமே என்ன அப்படின்னா இவர் டைமுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார் அப்படின்றது தான். இந்த வகையில தற்போது சவுக்கு சங்கர் சீமானை குறித்து பேசுவதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.